வணக்கம் மதுரை மக்களை, இன்னைக்கான மதுரை வேலைவாய்ப்புகள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. மொதல் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃப்ரெஷர் மேல் தான் எலிஜிபிள். இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நோட் புக்ஸ் இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ அது ஓரியன்டாக வந்துட்டு அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் வந்துட்டு நிறைய ஆர்டர்ஸ் வரும். அதை பற்றி நோட் பண்ணுறது, அதுக்கு கொரி சால்வ் பண்ணுறது, இந்த மாதிரியான ரோல் தான். ஃபுல்லாகவே சிஸ்டம் ஒர்க்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாஸ் அவுட் பார்த்தீங்கன்னா 24, 25 மட்டும்தான். அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் வந்து இன்ஜினியரிங் எலிஜிபிள் கிடையாது. அடுத்ததாக ஒரு ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. ரெண்டு லொக்கேஷனில் ஓப்பனிங் போகுது. ஹச்எம்எஸ் காலனி, தனக்கன்குளம், ரெண்டுமே மதுரையில் தான் இருக்குது. அண்ட் then இதுக்கு வந்து ஒரு 1 to 3 years வந்து டேலி, ஜிஎஸ்டி இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கம்பல்சரின்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் கேட்கலங்க. சேலரி வந்து 12,000லேருந்து 18,000 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. பட் எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் பேஸில் தான் இருக்கும். ஹச்எம்எஸ் காலனியில் வந்துட்டு இது வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டாகவும் அண்ட் then same தனக்கன் குளத்துலேயுமே சர்வீஸ் ஓரியன்ட் கம்பெனிக்கு தான் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. Which means வந்துட்டு ஹோட்டல்ஸ் ரூம்ஸ்லலாம் வந்துட்டு ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் பார்ப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி அந்த க்ளீனிங் ப்ராசஸ் பற்றி கரெக்டாக இருக்கா அப்படின்ற ஒர்க் பார்க்குறது. சேல்ரி வந்து 20,000லேருந்து 25,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து 7 to 4, OT அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் மேக்ஸிமம் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், ஹவுஸ் கீப்பிங் ஓரியன்டாக படிச்சிருப்பாங்களே அவங்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் எலிஜிபிள். அண்ட் then ஏஜுமே below 35 தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு 3 to 4 years கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஜுவல்லரி ஷாப்பில் வந்துட்டு ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்காங்க. ஜுவல்லரி செக்டாரில் ஒரு 4 to 5 years வந்து ஜுவல்லரி சேல்ஸ்லேயோ ஸ்டாக்லேயோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி வந்து 18,000லேருந்து 23,000 வரைக்கும் இருக்கும். லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலமாசி வீதி. இதுக்கு மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். பட் வந்து ஜுவல்லரி ஓரியன்டாக கம்பல்சரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்றதை மட்டும் சொல்லியிருக்காங்க. பேசிக் சிஸ்டம் நாலேஜ் இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then jewellery sector எடுத்துக்கிட்டிங்கன்னா டைமிங் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். லீவுமே சண்டே அவைலபிளாக இருக்காது. மதுரை வேலைவாய்ப்புகள் பற்றி அறியணும்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.